அனைவருக்கும் ஸ்ரீ சிவசக்தி ஜோதிடத்தின் அன்பான பணிவான வணக்கங்கள். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான வாழ்க்கை பயணம் எவ்வாறு அமையப்பெறும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து 27 நட்சத்திரத்துக்கும் நம்ம வீடியோ போட்டுட்டு வரோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி முதலில் இந்த ஜென்ம நட்சத்திரம் எப்படி கணக்கிடப்படுகிறது அப்படிங்கிறத சின்னதாக சுருக்கமாக பார்த்துடலாம். ஸோ நாம் பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கின்றாரோ அதை தான் நம்முடைய ஜென்ம நட்சத்திரமாக நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ஒரு ராசியில் சந்திரன் எத்தனை டிகிரி கடந்திருக்காரோ அதை பொறுத்து நட்சத்திர பாதங்கள் நிர்ணயமாகும். ஒரு ராசியில் 9 பாதங்களாக பிரிக்கப்படும். அப்படி பார்க்கும்பொழுது அந்த டிகிரியையும் பாதங்களையும் வைத்து அந்த சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தின் நாதனுடைய திசை தான் முதல் திசையாக ஆரம்பிக்கும். அப்படி பார்க்கும் பொழுது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் திசையாக குரு திசை தான் வரும். ஏனென்றால் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். ஸோ தசாவரிசையின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது குரு திசை தான் முதலில் வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி, அதுக்கப்புறம் புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. இந்த வரிசையில் தான் அடுத்தடுத்த தசாபுக்திகள் அவங்களுக்கு நடக்கும். ஸோ இங்கே இந்த அட்டவணையில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரமும் எந்தெந்த ராசியில் வரும்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, கடக ராசி, துலாம், விருச்சகம், அதேபோல் கும்பம் மற்றும் மீனம். இது பாதங்களின் அடிப்படையில் ராசி கொஞ்சம் மாறும். ஓகே, இந்த அட்டவணையில் 3 என குறிப்பிடப்பட்டிருப்பது வந்து 3 பாதங்கள், 1 2 3 அந்த மாதிரி, 1 குறிப்பிட்டிருக்கு 4ஆம் பாதம் அந்த மாதிரி எடுத்துக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குரு திசை தான் முதல் திசைன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் குரு திசைக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மொத்தம் 16 வருஷம் இருக்கும். ஸோ இந்த 16 வருஷமும் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் வருமானா கண்டிப்பாக அது வராது. நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி சந்திரன் வந்து எவ்வளோ டிகிரி கிராஸ் ஆகிருக்குன்றதை பொறுத்து அந்த திசை வருடத்தில் மீதம் எவ்வளோ இருக்கோ அதுதான் நம்ம பிறந்ததுக்கப்புறம் நமக்கான தசா மீதி அறுப்பு அப்படிங்கிற மாதிரி கணக்கில் பண்ணணும். அப்போ அந்த கணக்கு வந்து எந்த மாதிரி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கால அட்டவணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த நட்சத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 4ன்னு சொல்லி இந்த இடத்துல 4 பாதங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. எல்லா நட்சத்திரமும் 4 பாதங்களாக பிரிப்பாங்க. ஸோ இந்த புனர்பூசம் விசாகம் பூரட்டாதிக்கு வந்து நட்சத்திரநாதன் வந்து குரு. ஸோ அவருடைய மொத்த வருடங்கள் வந்து 16 வருடங்கள். ஸோ 4 பாதங்களுக்கும் 4 4 வருஷன்ற கணக்கில் இப்போ ஒருத்தர் 1ஆம் பாதத்தில் பிறப்படுக்கிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட அவருக்கு முழு முழு வருடமே, அதாவது 16 வருஷமே அவருக்கு வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது பிறந்ததுக்கப்புறம். அதுவே ஒருத்தர் கடைசி பாதத்தில் பிறக்கிறார், அதாவது சந்திரன் அந்த நட்சத்திரத்தில் கடைசி முடிகிற ஸ்டேஜில் 1 டிகிரி 2 டிகிரியில் இருக்கிறார் அப்படின்னா அவர் 4ஆம் பாதத்தில் பிறப்பெடுப்பார். அப்போ அவருக்கு மீதம் பார்த்திங்கன்னா அந்த 16 வருஷத்தில் ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ தான் இருக்கும். ஸோ அதை விளக்கறதுக்காக தான் இந்த இடத்துல சின்னதாக ஸ்டார் போட்டு எல்லா கலரில் கொடுத்துருக்கேன். இது அப்ராக்சிமேட்டான தோராயமான இது தான், கணக்கு தான். ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் கரெக்டான அந்த டிகிரியை பொறுத்து அந்த நட்சத்திரத்தை பொறுத்து நம்ம வந்து அதை கணக்கில் எடுத்துக்கணும்.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லா 4 பாதங்களுக்கும் தனித்தனியாக சொல்கிறது கஷ்டங்கிறனால ஒரு குறிப்பிட்டதை நம்ம எடுக்கணுங்கிறனால மத்தியம வயதில் இருக்கக்கூடிய, அதாவது மத்தியமத்தில் வரக்கூடிய இந்த ரெண்டாம் பாதத்தை நம்ம எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா 16 வருஷத்தில் ஒரு 10லேருந்து அதாவது இங்கே காமிச்சிருக்க பாருங்கள், 8லேருந்து 12 வருஷம் வந்து மீதம் இருக்கும் ரெண்டாம் பாதத்தில் ட்ராவல் பண்ணும்போது. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம ஒரு 10 வருஷம் இருக்கிற மாதிரி கணக்கில் எடுத்துகிட்டு அதுக்கு அடுத்தடுத்த திசைகள் எந்தெந்த வயசு வரைக்கும் வரும். இப்போ உதாரணத்துக்கு குரு திசை 10 வருஷம் நடக்குது, அப்படி பிறந்ததுக்கப்புறம் நடக்குதுன்னா அதுக்கு அடுத்து வந்து சனி திசை ஒரு 19 வருஷம் நடக்கும். அப்போ 10லேருந்து 19 வருஷம்னா கிட்டத்தட்ட 29 வயசு வரைக்கும் சனி திசை நடக்கும். அதுக்கப்புறம் 46 வயசு வரைக்கும் புதன் திசை, ஏன்னா அந்த 17 வருஷத்தையும் சேர்த்து 46. அதே மாதிரி கே திசையில் ஒரு 7 வருஷம் சேர்த்து 53. இந்த மாதிரி அடுத்தடுத்த திசைகள் ஒவ்வொரு வயசுக்கும் வந்து ஆட் ஆகிட்டே போகும். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய ஒவ்வொரு வயதும் கடக்கும் போது எந்தெந்த திசைகள் எந்தெந்த கிரகங்கள் நம்மளுடைய லைஃப்பில் கிராஸ் ஆகுது, நம்ம அது மூலிமா என்ன பலன்களை நன்மை தீமைகளை எடுக்க இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ தவறாமல் ஸ்கிப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவில் சொல்லப்படுகிற அனைத்து நன்மை தீமைகளும் நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் தசாபக்தியின் மாறுபாடுகள் காரணமாக அந்த கிரக நிலைகளை பொறுத்து முன்பின்ன சொல்லப்படுது. ஸோ இதில் வந்து ராசி லக்னத்துக்கு ஏற்ப உங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்களின் அமைப்புக்கு ஏற்ப கண்டிப்பாக மாறுபடும். ஓகேங்களா? ஓகே. ஸோ இப்போது புனர்பூசம் விசாகம் புரட்டாதிக்கான வாழ்க்கை பயணம் முதலில் குரு தசையில் ஆரம்பிக்கும். ஸோ இவங்க பிறந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா குரு தசை தான் ஃபஸ்ட்டு நடக்கும். கிட்டத்தட்ட 10 வயதுங்கும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை பருவம், ஒரு 5th standard போகிற வரைக்குமே அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அப்படிங்கும்போது குரு திசையை வந்து பொதுவாகவே இந்த புனர்பூசம் விசாகம் புரட்டாதி யாரெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறப்பெடுப்பாங்க அப்படின்னா ஒரு நல்ல பெயர் புகழ் கொண்ட ஒரு நல்ல ஒரு பெரிய இடத்து மதிப்பு தகுந்த ஒரு ஃபேமிலியிலேருந்து வரவங்க தான் இந்த குழந்தைங்க. அதாவது புனர்பூசம் விசாகம் புரட்டாதியில் அவங்களுடைய பூர்வீகம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு பேரும் புகழோட ஒரு நல்ல செல்வ செழிப்போட இருக்கக்கூடிய அமைப்பாக தான் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரியான குடும்பத்தில் தான் பிறந்திருப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது 10 வயசு வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இருந்திருக்காது. கேட்டதெல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு கொண்ட நட்சத்திரக்காரர்கள் 10 வயசு வரைக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சனி திசை ஆரம்பமாகும். கிட்டத்தட்ட ஸ்கூலில் ஒரு பாதியிலேருந்தே பார்த்திங்கன்னா சனி திசை ஆரம்பமாயிரும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஓடியாடிட்டு இருந்தவங்க இந்த சனி திசை வரவுமே கொஞ்சம் மந்தத்தன்மை ஆகிடுவாங்க. படிப்பில் ஆட்டோமேட்டிக்காக மந்தத்தன்மை வரும். அதாவது கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகலாம். அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த சோம்பல், சோம்பேறித்தனம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்கள ஆக்கிரமிக்கும். ஒருவேளை நம்முடைய ராசியும் லக்னமும் நல்ல ஒரு, அதாவது செவ்வாயுடைய இதுவோ இல்லை சூரியனோட இதுவோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல இந்த சோம்பல் இருக்காது. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ இது நட்சத்திரத்தை அமைப்பை பொறுத்து தசாபக்தியை பொறுத்து தான் சொல்கிறோம். அப்போது அது 29 வயசு வரைக்குமே அந்த மாதிரி தான் இருக்குமா, மந்தத்தன்மையாக இருக்குமானா அப்படி தான் கிடையாது. அதாவது பள்ளி பருவத்தில் அந்த மாதிரியான ஒரு ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கடுத்து அவங்க பள்ளி படிப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட சனி திசையில் ஒரு பாதி வருஷம்னு வச்சுக்கோங்களேன், 10 வருஷம் 20 வயசு வரைக்குமே அப்படி தான். அதுக்கடுத்து மீதம் உள்ள ஒரு 9 வருஷம் 10 வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேலையை தேடி போகிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். ஆனால் படித்து முடிச்சோன்னே பிஸ்னஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா சனிங்கிறவர் வந்து தொழில்காரகன், வேலைக்கு போய் சம்பாதிக்கிற மாத சம்பளத்துக்கு கொடுக்கக்கூடிய கிரகம். ஸோ அப்படிங்கும்போது என்ன தான் குரு திசையில் பிறந்திருந்தாலும் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து ஆரம்பத்தில் ஒரு மாதிரியும், இந்த சனி திசையில் பிற்பகுதியில், அதாவது 20க்கு அப்புறம் ஒரு மாதிரியான லைஃப் ஸ்டைலும் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவாங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக பொருளாதார ரீதியாகவும் இருக்கும். ஒரு வகையில் உங்களுக்கு சனி திசை ஏர்லியராக வர்றதும் ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா கல்யாணத்துக்கு பிறகு வரக்கூடிய துயரங்கள் எல்லாமே கல்யாணத்துக்கு முன்னாடியே கிராஸ் ஆகிடும். அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபேமிலியில் இருந்து நம்ம சமாளிக்கிறத விட பேச்சுலராக இருந்து சமாளிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான கணக்கில் இந்த சனி திசை வந்து இந்த புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வரும். ஒருவேளை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தால் மட்டும் கொஞ்சம் அதிகமான வயசு வரைக்கும் சனி திசை நடக்கும். ஒரு 32 33 வயசு வரைக்குமே, அதாவது கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து இதாகிற வரைக்குமே சனி திசை அவங்களுக்கு இருக்கும். ஒருவேளை நான்காம் பாதத்தில் பிறக்கிறாங்கன்னா யோசிச்சு பாருங்கள், 20 21 வயசுலேயே மொத்த சனி திசையும் முடிஞ்சிடும். அப்போ அது வந்து கிட்டத்தட்ட அவங்கள பாதிக்கிறத விட அவங்களுடைய பேரண்ட்ஸை தான் பாதிக்கும். அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். இன்னொரு வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு நல்ல விதாகவும் சொல்லலாம். எப்படின்னா 29 வயசுக்குள்ளேயே சனி திசை கிராஸ் ஆகும்போது சமுதாயத்தை நல்லா புரிஞ்சு வச்சுக்குவாங்க. இளமையிலேயே சமுதாயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் இந்த புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இவர்களுக்கு இந்த சனி திசையிலேயே கண்டிப்பாக திருமணமும் ஆகிவிடும். நிறைய பேர் சனி திசையில் திருமணம் ஆகக்கூடாது, பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் இவங்களுக்கு சனி திசையில் தான் திருமணம் ஆகும். ஏன்னா அந்த மாதிரி வயசில் தான் இந்த தசை வந்து இவங்களுக்கு வரும். கிட்டத்தட்ட திருமணம் ஆகுவதும் ஒரு வித கர்மா தான். ஸோ அதை வந்து கண்டிப்பாக சனி பகவான் செய்யாமல் போக மாட்டார். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா புதன் திசை ஆரம்பமாகும். இது கிட்டத்தட்ட 30 வயசுக்கு அப்புறம் ஒரு 46 வயசு வரைக்குமே புதன் திசை தான். இதுவும் ஒரு பெரிய திசை, 17 வருஷ திசை. இதில் புதன் வந்து நல்லது செய்வாரா அப்படின்னு கேட்டால் 50-50 சாய்ஸ் தான். இன்னொரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளானிங்க்கு வந்து புதன் தான் கிரகம். கரெக்டாக 30 வயசுக்கு அப்புறம் இந்த 46 வயசு வரைக்கும் புதன் வந்து வர்றதுங்கிறது ஒரு அருமையான ஒரு காலம்தான். என்ன காரணம்னா புதன் வந்து ஒரு புத்திசாலி கிரகம், நல்ல ஒரு வெல் பிளான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது. அப்போது அந்த 30லேருந்து 46 நம்ம பொதுவாக என்ன பிளான் பண்ணுவோம்? ஸோ நம்மளுடைய பொருளாதாரத்தை எப்படி இது பண்ணலாம், நம்முடைய குழந்தைகளுக்கு எந்த மாதிரியான வாழ்க்கையை செட் பண்ணி கொடுக்கறது, நம்மளுடைய தரம் வந்து எப்படி நம்ம அதிகப்படுத்துறது, அதாவது வேலையில் எப்படி நம்ம உயர்வாக போகிறது, அதே மாதிரி தொழில் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை எப்படி முன்னேற்றுறது, இந்த மாதிரி நம்முடைய திங்கிங்கை நல்ல வழியில் கொண்டு போகிறதுக்கு இந்த புதன் வந்து நல்ல ஒரு டைமில் கரெக்டான டைமில் வரக்கூடியது இந்த புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. கரெக்டாக இது ஒரு 46 வயசு வரைக்குமே அவங்களுக்கு ஒரு இது இருக்கும். ஸோ புதன் மட்டும் நம்ம ஜாதகத்தில் வளர்த்துருந்தால் இவங்க வந்து அதிர்ஷ்டசாலின்னு தான் நம்ம சொல்லணும். அதே சமயம் புதன் ஒரு வேளை கெடுதலை கொடுக்கும் இடத்துல போய் அமைஞ்சு சரியாக இல்லை அப்படின்னா அந்த இடத்துல பெரிய கடனாளியும் இவங்க தான், அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா புதன் வந்து கடனுக்கான இது, அந்த இடத்துல கடனையும் கொடுத்துட்டு போயிடுவார். அவங்க தொழிலுக்காக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம், இல்லை திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போய் அதுக்காக செலவு செய்கிற மாதிரியான அமைப்புகளும் இதில் உண்டு.
ஸோ இதில் நம்ம சொல்கிற நல்லது கெட்டது எல்லாமே அப்படியே நடக்குமானா அது வந்து நம்மளுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா உறுதிப்படுத்திக்கணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், ராசி லக்னத்துக்கு தகுந்த மாதிரி கிரக அமைப்பு பொறுத்து எல்லாமே மாறும். இது வந்து பொதுவான பலன்கள் தான். ஸோ அதுக்காக மட்டும் பாருங்கள். ஸோ ஒரு வகையில் புதன் வந்து இந்த 30லேருந்து 46 47 வயசுக்குள்ளே வர்றதுங்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ வாழ்க்கையில் நமக்கு ஒரு திட்டமிடல் கண்டிப்பாக வேண்டும். அதுவும் இந்த வயதில் கண்டிப்பாக வேணும். 30 45 வயசில் நல்ல ஒரு பேஸ்மெண்ட்டை போட்டுட்டோம் அப்படின்னா பின் வயதில் நமக்கு ரிட்டைர்மெண்ட் லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களும் நம்ம கஷ்டப்படாமல் நம்ம கொண்டு போக முடியும். ஸோ அந்த திசை வந்து உங்களுக்கு இந்த மத்தியம வயதில் வர்றதுங்கிறது ஒரு அருமையான விஷயம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா கேது திசை வரும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 47க்கு அப்புறம் ஒரு 53 வயசு வரைக்கும் ஒரு சின்ன ஒரு 7 வருஷம் தசை தான் நடக்கும். ஸோ இந்த கேது பகவான் என்ன பண்ண வைப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள நல்லா ஆன்மீகத்தில் ஈடுபட வைப்பார். ஏற்கனவே வந்து குரு திசையில், அதாவது பிறந்தவங்க குரு திசையில் பிறந்த புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நல்லாவே சாமி கும்பிட்ற ஆளுங்க தான். அவங்களுக்கு பத்தாவதுக்கு 50 வயசுக்கு மேலே இந்த கேதும் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஆன்மீகத்துக்குள்ளே ஃபுல்லாக இறங்கிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தெய்வம் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அது வந்து இந்த கே திசையில் நடக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் தான். அப்படிங்கும்போது 53 வயசு வரைக்கும் தான் அது நடக்கும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர திசை ஆரம்பமாகும். கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷ திசை, பெரிய திசைன்னு சொல்லலாம். 53லேருந்து 23 வயசு வரைக்குமே கண்டிப்பாக இது வந்து ஒரு 20 வருஷங்கும் போது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இதில் வந்து நம்ம குரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசை வரவே கூடாது அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு விதி உண்டு. இந்த வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன விஷயமே இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கொடுக்குறதுக்கு தான். இதுக்கு முன்னாடி போட்ட எந்த வீடியோலையும் வந்து 3 நட்சத்திரக்கும் பொதுவாக தான் சொல்லியிருக்கேன். பட் இதில் தான் நம்ம வந்து பிரித்து சொல்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உருவாயிருக்கு. ஸோ புனர்பூசம் விசாகம் புரட்டாதியில் புரட்டாதி 2 3 1 2 3 பாதங்களுக்கு நல்ல யோகமானதும், 4ஆம் பாதத்துக்கு கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கணும். அதே போல் அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா புனர்பூசம் விசாகத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50-50ன்ற மாதிரி தான் சொல்லணும். அது ஏன் அப்படின்னா புனர்பூசம் 1 2 3 மிதுன ராசியில் வரும். ஸோ மிதுன ராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அவர் வந்து 2 விதமாக ப்ளே பண்ணுவார். ஒன்று வந்து 5ஆம் அதிபதியாகவும் இருப்பார், அடுத்து 12ஆம் அதிபதியாகவும் வருவார். அது வந்து ஆக்சுவலாக வந்து இது நம்ம லக்னத்துக்காக பார்க்க, பட் நான் ராசிக்காகவே சொல்லிகிட்ருக்கேன். ஸோ லக்னத்துக்காக பார்க்கும்போது அதிபதி நம்பர் 5 4ங்கிறது எல்லாமே மாறும். ஸோ இருந்தாலும் ராசிக்காக பார்க்கும்போது இந்த மாதிரியான அமைப்பு கொண்டவங்க தான் இந்த நட்சத்திரக்காரங்க. அப்போ புனர்பூசம் 1 2 3காரங்களுக்கு 2 விதமாக 5 12 அப்படிங்கிற மாதிரி நடக்கும். அதே மாதிரி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து சந்திரனுடைய வீட்டில் இருக்கவங்க. சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் பெருசாக ஒன்றும் இது கிடையாது, பகை கிடையாது. இப்போ அவங்களுக்குமே ஒன்றும் பெருசாக வராது. அப்போது புனர்பூசம் ஓரளவுக்கு ஓகே தான். அடுத்து விசாக நட்சத்திரத்துக்கு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா விசாகம் 1 2 3 பாதங்கள் வந்து துலாம் ராசியில் தான் வரும். அது கிட்டத்தட்ட சுக்கிரனோட வீடு தான், ராசியாதிபதின்ற மாதிரியே கணக்கில் வந்துடும். அவங்களுக்கும் பெருசாக எந்த ஒரு கெடுதலும் நடந்துடாது. அதுவே வந்து விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்த, அதாவது விருச்சிக ராசிக்காரங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்படி புரட்டாதி 4 கவனமாக இருக்கணும்னு சொன்னோன்னா அதே மாதிரி விசாகம் 4ஆம் பாதமும் கவனமாக இருக்கணும். மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த 3 நட்சத்திரத்துலேயும் 4ஆம் பாதங்களில் ஒரு புரட்டாதியும் விசாகம் இந்த மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டாங்கன்னா போதும். மற்ற எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்லது தான் நடக்கும்.
சுக்கிர திசை பொதுவாகவே நன்மை செய்யக்கூடிய திசை தான். இருந்தாலும் குரு திசையில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசை வந்து அதுவும் இல்லாமல் 73 வயசு வரைக்கும் இந்த திசைங்கும் போது நம்முடைய கடைசி காலகட்டம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஸோ அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் அந்த இடத்துல நம்மளுடைய உடல்நிலையை கவனமாக பார்த்துக்கிறது ஒரு நல்ல விதமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். ஸோ இந்த அட்டவணையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 1 2 பாதங்களுக்கு வந்து சுக்கிரனும் சூரியனும் கிட்டத்தட்ட ஒரு 73 75க்கு அப்புறம் வரும். அதுவே 3ஆம் 4ஆம் பாதத்தில் பிறந்தாங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து ஒரு 70க்கு முன்னாடியே வந்துட்டு முடிஞ்சிடும், ஒரு 65 69லேயே முடிஞ்சிடும். அதுக்கடுத்து சூரிய திசை கண்டினியூ ஆகும், சந்திர திசையும் கண்டினியூ ஆகும். ஒரு 80 85 வரைக்குமே அது வந்து கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போது இந்த 16 வருஷம் பெரிய திசைங்கிறனால நம்முடைய கடைசி திசைகள் வந்து சுக்கிரன், சூரியன், சந்திரன் இந்த 3ல் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கொண்டவங்க தான் இந்த புனர்பூசம் விசாகம் புரட்டாதியில் பிறந்தவங்க. எப்படி பார்த்தாலும் சுக்கிர திசை நமக்கு நன்மையை தான் தரும். சுபமான வாழ்க்கையை கண்டிப்பாக கடைசி காலத்தில் ஒரு நல்ல ஒரு, ஏன்னா ஏற்கனவே நான் புதன் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வெல் பிளான் நம்ம அப்போ பண்ணி வச்சுருப்போம். அதுக்கான பலனை வந்து இந்த ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் நமக்கு சுக்கிரன் மூலியமாக கிடைக்கிறதுக்கான பாக்கியத்தை கொண்டவர்கள் தான் இந்த நட்சத்திரக்காரர்கள். ஸோ அந்த அப்படிப்பட்ட ஒரு நல்ல பாக்கியங்களை கொண்டு உங்கள் வாழ்க்கை நடைபெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.